ஹலோ அம்மா, வணக்கம்மா. உங்கள் பாதம் தொட்டு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து இந்த செய்தி கேள்விப்பட்டது நேரத்துலேருந்து ரொம்ப எமோஷ்னலாகவே இருக்கேன் நான். அதாவது இதெல்லாம் தெய்வ பிறவி தான். இது வந்து மனிதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாதுன்ற மாதிரியான ஒரு, ஏன்னா நான் வாழ்க்கையில் அவ்வளோ பார்த்துருக்கேன், பணத்து மேலே எவ்வளோ பெரிய ஈடுபாடு இருக்குன்ட்டு. நீங்கள் ஜஸ்ட் லைக் that அதை ஒரு விஷயத்தை சாதாரணமாக பண்ணிவிட்டு 7.5 கோடி ரூபான்றது சாதாரண விஷயம் இல்லை. அது நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து நீங்கள் மெசேஜ் பார்க்க மாட்டீங்க போல இருக்கு இல்லைங்களா? நான் ஒரு 3 நாளாகவே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரிம்மா, சரி, பரவாயில்ல. இருந்தால் கூட அதை செய்ய முடியணும் இல்லைங்களா? அது எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும். இப்போ முதலமைச்சர்ல இருந்து கல்வி அமைச்சர்லேருந்து நேற்று வந்து மந்திரி உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருமே பாராட்டுறாங்க உங்களைன்னா சாதாரணமாக கிடையாது அது. நான் வந்து பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு ஒன்று வச்சுருக்கேன். ஒரு 32 வருஷம் 33 வருஷமாக என்னால் முடிஞ்சதை நான் சம்பாதிக்கிறதுல பாதி பாதி ஏதோ அதில் செலவு பண்ணுவேன் நல்ல விஷயங்களுக்காக. நாங்கள்லாம் வந்து சினிமாவில் சம்பாரித்து நாங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட வெளியில் பெருசாக தெரியும். ஆனால் உங்களை மாதிரி இருக்கிறவங்க செய்கிற விஷயம் வந்து வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்களும் வந்து அதை ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க உங்களுடைய அலுவலகத்தில். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மனசு. நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. சரிம்மா, நான் விரைவில் வந்து மதுரைக்கு வரேன். நான் மதுரைக்கு வரும்போது நான் உங்களை சந்திக்கிறதுக்காகவே வரேன். இப்போ நான் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த படம் முடியும் போது நான் அந்த நேரத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்காக அந்த வேலைகளில் இருக்கேன். நான் ரிலீஸ் டைமில் நான் அங்கே வருவேன். நான் உங்களை சந்திக்கிறதுக்காகவே தனியாக நான் வரேன். ஆமாம்மா, தனியாக. நீங்கள் வந்து கனரா பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா? சரிங்கம்மா, சரிங்க சரிங்க. நீங்கள் பாருங்கள், இந்த பணம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் தாங்க. பணம் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. ஆனால் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய புகழ் உங்களை தேடி வருதுன்ட்டு. இல்லை, வாழ்க்கையில் வந்து ஆமாங்க, வாழ்க்கையில் துயரம் எல்லாருக்குமே வரும். எல்லார் வாழ்க்கையிலும் துயரம் இருக்குது. என் வாழ்க்கையில் நிறைய இருக்குது, எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்குது. பட் அந்த துயரத்துக்கு மேலே நீங்கள் செஞ்சிருக்க ஒரு காரியம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் மகளுடைய பேரில் இதை செய்கிறீங்க. இதை செய்யாமல் கூட மறைச்சி வச்சுக்கிட்டு எத்தனையோ பேர் பெத்த அப்பனையும் பெத்த அம்மாவையும் ஒரு சின்ன கழுத்தில் இருக்கிற ஒரு செயினுக்காக அறுத்துட்டு போயிடுவாங்க. நான் என் வாழ்க்கையில் என்னுடைய ஸ்கூல் வாத்தியார் வந்து என்னுடைய ஸ்கூல் டீச்சர், அவர் வந்து ஒரு 44 லட்சம் ரூபாய் என்னை ஏமாத்தினார். என்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பொண்ணு, கிராமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு 52 லட்சம் ரூபாய்க்கான நகையை எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. இப்போ நான் அந்த மாதிரி யாருக்கெல்லாம் உதவி செய்கிறேனோ வேற ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தா அவங்க ஏமாத்துறாங்க. இப்படி எல்லாருமே. இப்போ இன்னொருத்தர் வந்து என்கிட்ட பணத்தை ஏமாற்றி திருவண்ணாமலையில் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ இதை ஆமாம் மனசை உடைச்சிட்டு எந்த கோயிலில் போய் வேண்டுறது? இப்போ நான் வந்து வேற ஒருத்தர் அதே மாதிரி தான் பணம் கொடுக்க வேண்டியவர், அவங்க பையனுக்கு கேன்சரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். நான் நினச்சேன், இது இந்த கேன்சருக்கு ரீசன் வந்து எல்லாரும் நினைக்கிறது வேற. கேன்சர் பொதுவாக வரும், ஆனால் நமக்கு வர துயரத்துக்கு பின்னாடி நம்ம செய்கிற நம்பிக்கை துரோகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய விஷயத்த மனசுலேருந்து இறக்கி வச்சுருக்கீங்க. ஒரு பாரம் இருக்குது. இப்போ உங்களுக்காக எல்லாருமே ப்ரே பண்ணுற மாதிரி, அதாவது இப்போ உங்களுக்கு பணமும் தேவையில்லை, புகழும் தேவையில்லை, அது வேறு விஷயம். உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் பண்ணுறது ஒரு பெரிய உதாரணமாக மாறிப்போச்சு. அதுவும் இந்த காலகட்டத்தில் பணத்துக்காக எல்லாருமே வந்து என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், இந்த ஜென்மத்தில் யாரும் நம்மளை வந்து கேட்கறதுக்கு இல்லை, நம்ம ஊரை ஏமாற்றிட்டோம் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சது ரொம்ப ரொம்ப, அதுவும் கல்விக்காக செஞ்சதுன்றது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப நல்ல விஷயமா. சரிம்மா, ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பேசுறதுல எனக்கு. இந்த ஆயி பூரணம்ங்கிறது பூரணம்ங்கிறது ஒரு பூரணத்துவம், ஒரு ஒரு முழுமை அடைகிறது. உங்களுக்கு பேர் வைக்கும்போது என்னவா வச்சாங்கன்னு தெரியல, பட் இப்போதான் அது ஒரு முழுமை அடையுது. நான் தாயி தாயின்னு தான் சொல்கிறேன் ஆயிக்கு பதிலாக. அது ஒரு தாய்மைக்கான பெரிய விஷயம். சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து உங்களை பார்க்குறேன். நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, உங்களுக்கு பணத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா அந்த மாதிரி பிரதமரே அவங்க காலில் விழுந்து கும்பிட்டாங்க. மதுரையில் தான் அந்த அம்மாவும். ஆ ஆமாங்க, அந்த அம்மாவை தான். ஆமாம், அந்த அம்மாவை நான் என்ன பண்ணேன்னா, உலக அழகின்னு ஐஸ்வர்யாவை தேர்ந்தெடுக்கும் போது நான் வந்து இவங்க தான் உலக அழகின்னு சென்னையில் கூப்பிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு மகுடம்லாம் சூட்டி ஒரு ட்ரங்க் பெட்டி நிறைய ஒரு 10-12 புடவை எல்லாம் அந்த மாதிரி நான் ஒரு 12 புடவை எடுத்துகிட்டு, மாதம் ஒரு புடவைன்ற மாதிரி உங்களுக்கு அதெல்லாம் எடுத்து ஒரு ட்ரங்க் பெட்டியில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு பையன் மாதிரி கொண்டு வந்து கொடுக்க வரேன். நான் வரேன், உங்களை நேரில் வந்து பார்க்குறேன். சரிங்கம்மா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. நன்றிம்மா, நன்றி. ஓகே, ஓகேம்மா, thank you, thanks. கெட்டதை தீமையை பதிவு பண்ணுறதுக்கு இந்த உலகம் பூரா நிறைய வசதி இருக்குது. பட் ஒரு நல்ல விஷயத்தை எப்படி பதிவு பண்ணுறது? இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒரு பத்திரிக்கை வாயிலாவோ இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு காணொலி வாயிலாவோ எனக்கு தெரிஞ்சது, எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த ஆயி பூரணம் அம்மாவை போய் வாழ்த்தினதன் மூலமாக. அப்புறம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் இதை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த செய்தி ரொம்ப நல்ல செய்தி. பணம் மட்டுமே உலகம், பணத்தால் மட்டுமே இந்த உலகம் சுழண்டுட்டு இருக்குங்கிறத மீறி இங்கே அன்பு, மரியாதை, கல்வி இதெல்லாமே ஒரு மனிதனை மேம்படுத்துன்றதுக்கான விஷயத்தை இந்த ஆயி பூரணம் அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க பூரணம் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முழுமை அடைஞ்சிருது. பட் நம்மளை மாதிரி போன்றவரோட வாழ்க்கை இந்த மாதிரி நற்செயல்கள் செய்கிறதன் மூலமாக தான் பூரணம் அடையும். அதனால் இது எத்தனை தடவை வேணாலும் இதை வீடியோவாக பதிவு பண்ணி உங்கள் முன்னாடி கொண்டு வரதுக்கு நான் விருப்பப்படுறேன். மனிதம் வளர்ப்போம்.
இது வந்து ஜெய்ஹிந்த் மாதிரி. Thank you.